2025 இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுகளை அறிவிப்பு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகம் மற்றும் இந்திய அளவில் ஆண்டுதோறும் பல்வேறு தலங்களில் சாதனைகள் படைத்த சான்றோருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்து வருகிறோம் சமூகம் அரசியல் பண்பாடு கலை இலக்கியம் போன்ற தலங்களில் சீரிய முறையில் தொண்டாற்றும் சிறப்புமிக்க தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆளுமைகள் வாய்ந்த சான்றோருக்கு அம்பேத்கர் சுடர் பெரியார் ஒளி காமராசர் கதிர் அயோத்திதாசர் ஆதவன் காயிதேமில்ல திரை மற்றும் செம்மொழி ஞாயிறு ஆகிய விருதுகளை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் வழங்கி சிறப்பித்து வருகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கூடுதலாக மார்க்ஸ் மாமணி விருதும் வழங்கி வருகிறோம் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் முத்தமிழறிஞர் முனைவர் கலைஞர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் கேரள முதலமைச்சர் மாண்புமிகு பினராயி விஜயன் கர்நாடக முதலமைச்சர் மாண்புமிகு சித்தராமையா தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி எழுத்தாளர் அருந்ததி ராய் தோழர் து ராஜா இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி பாவலரேறு பிரிஞ்சித்தரனார் உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் சொல்லின் செல்வர் ஆ சக்திதாசன் பாவலர் வை பாலசுந்தரம் பேராசிரியர் காதர் மொய்தீன் பேராசிரியர் ஜவாகுருல்லா ஏ எஸ் பொன்னம்மாள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் உள்ளிட்ட சான்றோர் பலருக்கு இதுவரை வீசிக்கா விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன அந்த வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான விசிக்கா விருதுகள் பெறும் சான்றோர் பட்டியலை வெளியிடுவதில் பெருமைப்படுகிறோம் பட்டியல் அம்பேத்கர் சுடர் விருது முனைவர் திரு கே எஸ் சலம் துணைவேந்தர் திராவிட பல்கலைக்கழகம் பெரியார் ஒளி திரு சத்யராஜ் திரைப்பட கலைஞர் மார்க்ஸ் மாமணி தோழர் தியாகு பொதுச்செயலாளர் தமிழ்த் தேசிய விடுதலை கழகம் காமராஜர் கதிர் திரு வே வைத்திலிங்கம் எம்பி மேனாள் முதலமைச்சர் புதுச்சேரி ஆதவன் முனைவர் பா ஜம்புலிங்கம் பௌத்த ஆய்வறிஞர் திரை திரு பி ஏ காஜா மொய்னுதீன் பாகவி தலைவர் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை செம்மொழி ஞாயிறு பேராசிரியர் ஆ சண்முகதாஸ் தமிழறிஞர் இலங்கை வீசிக்கா விருதுகள் வழங்கும் இந்த விழா சென்னையில் நடைபெறும் நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் காஷ்மீரில் நடந்துள்ள பயங்கரவாத தாக்குதல் படுகொலை மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தாக்குதல் ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒருங்கிணைந்து இத்தகைய பயங்கரவாதத்தை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது அழைப்பு விடுக்கிறது அதே வேளையில் இத்தகைய பயங்கரவாத தாக்குதல் அந்த பகுதிகளில் நடைபெறாது பயங்கரவாதத்தை முற்றாக ஒழித்துவிட்டோம் அங்கே ஜனநாயகம் தழைத்தோங்கி இருக்கிறது அமைதி நிலவுகிறது சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு சென்று வரலாம் என்றெல்லாம் நமது இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்தார் அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் முன்னூத்தி எழுபதை அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கம் செய்துவிட்டு ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசங்களாக உடைத்து அங்கே அமைதியை நிலைநாட்டிவிட்டோம் பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்றுதான் நம்முடைய உள்துறை அமைச்சர் உலகாங்கிதம் அடைந்தார் ஆனால் அதற்கு பிறகுதான் இத்தகைய கொடூரம் இருக்கிறது அரசமைப்பு சட்டம் முன்னூத்தி எழுபது யுபி எங் முன்னூத்தி எழுபதை நீக்கினாலும் கூட அங்கே பயங்கரவாதம் தொடரும் என்பதைத்தான் இந்த கொடூர நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்களே இது குறித்து கருத்து சொல்லுகிறபோது போது இந்திய ஒன்றிய அரசின் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை தோல்வி அடைந்திருக்கிறது உள்துறை அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி எட்டிலே புல்வாமா தாக்குதல் நடந்தபோது அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த திரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகினார் இது ஒரு முன்மாதிரி நிகழ்வு என்பதை அனைவரும் அறிவோம் அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம் இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இந்த பெரும் துயரத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இது அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற கருத்தல்ல நாட்டின் பாதுகாப்பை முன்னிறுத்தி கவலையோடு நாங்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து பிரதமர் சவுதி அரேபியா சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு கொண்டு வேக வேகமாக நாடு திரும்பினார் நேரடியாக பிரதமர் அங்கே சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்ட இடத்திற்கு விரைவார் என்று எதிர்பார்த்தோம் ஆனால் அவர் பீகாரிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது உள்துறை அமைச்சர் அங்கே போயிருக்கிற போது பிரதமர் அங்கே போக வேண்டிய தேவையில்லை என்று சிலர் வாதிடலாம் இவ்வளவு பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கிற சூழலில் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி பேசிய பிரதமர் அவர்கள் அந்த பகுதிக்கு நேரிலே சென்றிருந்தால் இன்னும் நமக்கு ஒரு ஆறுதலாக அமைந்திருக்கும் ஆனால் இந்த தாக்குதலை பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கசப்பான உண்மையாக இருக்கிறது இது நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகிறோம் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ககர் என்கிற பெயரில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போர் என்ற அறிவிப்போடு கடந்த ஒரு மாத காலமாக அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது அந்த தாக்குதலில் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள் உண்மையான மாவோயிஸ்டுகள் அவர்களின் குறியாக இருக்கலாம் ஆனால் அப்பாவி ஏழை எளிய பழங்குடி மக்கள் மீது பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் என்கிற பெயரால் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஏராளமான பழங்குடி மக்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர் இந்த தாக்குதலை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்ட் படையினரின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அவர்கள் அதற்கு தயார் என்று அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள் ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதிவாசிகள் மீதான பயங்கரவாத ஒடுக்குமுறையை கைவிட்டு படுகொலையை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்டுகளோடு அல்லது இந்த படையின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது அந்த வனங்களை ஆக்கிரமிக்கவும் சுரங்கங்களை அமைப்பதற்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அந்த நிலங்களை வழங்குவதற்கும் இந்திய ஒன்றிய அரசு இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதுதான் மாவோயிஸ்டுகளின் குற்றச்சாட்டாக இருக்கிறது எனவே அவர்களோடு உரிய பேச்சுவார்த்தை நடத்துவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது மணிப்பூரிலும் வன்முறை வெறியாட்டம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் துப்பாக்கி துப்பாக்கிச்சூடுகள் அப்பாவி மக்கள் படுகொலை சத்தீஸ்கரில் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்கிற பெயரில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் ஆதிவாசிகள் படுகொலை இப்படி இந்தியாவில் ஒரு அமைதியின்மை நிலவுவதற்கு இந்திய ஒன்றிய அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது இந்தியர்களாய் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற குரலை இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பிரதமர் உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் அறைகூவல் விடுகிறார்கள் ஆனால் நாள்தோறும் இந்திய மக்களிடையே ஒற்றுமையை சிதைக்கும் பணியில் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் சமூக விளவினையை செய்யக்கூடிய அரசியலை வெறுப்பு அரசியலை கொண்டிருக்கிறார்கள் மத நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தாமல் தேர்தல் ஆதாயத்திற்காக சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டே இந்த மண்ணில் எப்படி இந்தியர் ஒற்றுமையை உருவாக்க முடியும் இந்த கேள்வி மிகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாக எழுகிறது பரிவார்கள் இந்திய மண்ணில் மத நல்லிணக்கத்தை கட்டமைப்பதற்கு முன்முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் பௌத்தர்களும் இந்துக்களும் சீக்கியர்களும் இந்துக்களும் பார்சிகளும் சகோதரத்தோடு சகோதரத்துவத்தோடு இந்த மண்ணில் வாழ்வதற்கு மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க சங் பரிவார்கள் முன்வர வேண்டும் அப்போதுதான் போன்ற பயங்கரவாத தாக்குதல்களுக்கு எதிராக இந்தியர்கள் ஒன்றுபட முடியும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது கலைஞரின் பெயரால் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது இரண்டாயிரி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி ஒரு அறிக்கையை வெளியிட்டது கலைஞர் மொழியியல் தளத்தில் பல்வேறு பங்களிப்புகளை ஆற்றியிருக்கிறார் அவருடைய படைப்புகள் என்பதையெல்லாம் தாண்டி மொழியியல் தொடர்பான ஆராய்ச்சிகளுக்கு ஊக்கமளித்திருக்கிறார் அடித்தளம் அமைத்திருக்கிறார் ஆகவே அவருடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் அது கலைஞர் மொழியியல் பல்கலைக்கழகமாக அமையப்பெற வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுத்தோம் இன்றைக்கு கலைஞர் பெயரிலே பல்கலைக்கழகம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் அமைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்கிறோம் அது மொழியியல் பல்கலைக்கழகமாக அமைந்தால் உலகம் தழுவிய அளவில் அனைத்து மொழிகளை கற்பதற்கும் ஆய்வு செய்வதற்கும் ஒப்பீடு செய்வதற்கும் அது தொடர்பான ஆராய்ச்சி மாணவர்கள் படிப்பதற்கும் ஏதுவாக அமையும் சர்வதேச அளவிலான புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக அது அமையும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு இந்த வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது வக்ஃ திருத்த சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம் என்றாலும் வருகிற மே முப்பத்தோராம் தேதி திருச்சிராப்பள்ளியில் இந்த வக்ஃப திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறோம் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கும் மாபெரும் பேரணியாக அது நடைபெறும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து கல்வி நிறுவனங்களில் சாதிய அரசியல் பரவுகிறது இளம் பிஞ்சுகளின் உள்ளத்தில் சாதி அடிப்படையிலான வெறி ஊட்டப்படுகிறது இதனால் நான்கு நேரி சின்னதுறை தாக்கப்பட்ட போது ஓய்வு பெற்ற நீதியரசர் கே சந்துரு அவர்களின் தலைமையில் ஒரு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்தது அந்த ஆணையம் விரிவான ஆய்வுகளுக்கு பின்னர் அறிக்கை ஒன்றை முதலமைச்சருக்கு தமிழ்நாடு அரசுக்கு அளித்திருக்கிறது நீதிபதி கே சந்துரு அவர்களின் தலைமையிலான அந்த ஆணையத்தின் அறிக்கையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் கர்நாடகா தெலுங்கானா மாநிலங்களில் ரோஹித் வெமுலா பெயரில் இத்தகைய சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த மாநில அரசுகள் முன்வந்திருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசும் நீதிபதி சந்துரு தலைமையிலான அறிக்கையை அடிப்படையாக கொண்டு ரோஹித் வெமுலா சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்ற வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பது ஜனநாயகத்தின் குரல்வலையை நெறிக்கிற ஒரு செயலாக உள்ளது இதை எந்த வகையிலும் ஏற்க முடியாது தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இதனை எதிர்த்து வழக்கு தொடுக்க உள்ளோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற சமூக நீதி இயக்கங்களின் நடவடிக்கைகளை வெகுவாக முடக்குவதற்கு இது போன்ற தீர்ப்புகள் அல்லது ஆணைகள் ஏதுவாக அமைந்துவிடும் எனவே இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசே மேல்முறையீடு செய்ய முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது வேற ஏதாவது கேள்விகள் அதுல குதிரை சவாரி செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி சையது உசேன் என்பவர் கொல்லப்பட்டிருக்கிறார் காயமடைந்த பல சுற்றுலா பயணிகளை அந்த பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பகையில்லாமல் சகோதரத்துவத்தோடு நமது மண்ணில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாது பாஜக வளரத் தொடங்கிய பிறகுதான் ஆர் எஸ் எஸ் இந்த வகுப்புவாத அரசியல் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பகைவர்களாக முன்னிறுத்துகிற அரசியல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது காஷ்மீரில் நடக்கிற பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு இந்து முஸ்லீம் இடையிலான மத அடிப்படையிலான முரண்பாடு மக்களுக்கு இடையிலே நிலவுகிற முரண்பாடு என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குவது ஏற்புடையதல்ல இது அரசியல் காரணங்களால் விளைந்த ஒரு பயங்கரவாத போக்காகும் அதனை அரசியல் ரீதியாகவே தீர்க்க வேண்டும் தீர்வு காண்பதற்கு முயற்சிக்க வேண்டும் மீண்டும் அதை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக பேசுவது பாஜகவினுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுமே தவிர தீர்வுக்கு பயன்படாது காங்கிரஸ் அமைச்சராக இருந்தார் புல்வாமா தாக்குதல் அவர் பதவி விலகி மும்பை மும்பை தாக்குதல் மன்னிக்கல் மும்பை தாக்குதல் ஒரு அணியில் இருக்க முடியாத அளவுக்கு தானே பிஜேபி அரசியல் பண்றாங்க ஒவ்வொரு நாளும் இந்து முஸ்லீம் பிரச்சனை உருவாக்குறாங்க மத நிலிணக்கத்திற்கு எதிரான அரசியலை தொடர்ந்து விதைக்கிறார்கள் வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பரப்புகிறார்கள் அப்புறம் எப்படி இங்க சகோதரத்துவம் இருக்கும் இந்தியர்கிற ஒற்றுமை இருக்கும் சொந்த நாட்டு மக்களையே அந்நியர்களாக நடத்துகிற போக்கு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதிகரித்திருக்கிறது இங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்நியர்களா அந்நிய நாடுகளில் இருந்து இங்கே வந்த அகதிகளா அவர்கள் இந்த நாட்டு மக்கள் தானே அவர்களுக்கு எதிரான வெறுப்பை தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இங்கே அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம் என்றால் எப்படி முடியும் இது எவ்வளவு பெரிய முரண்பாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம் அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வலியுறுத்துகிறது சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்க பாஜக முன்வர வேண்டும் அதன் நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும் அதற்குரிய செயற்பாடுகளை செயற்திட்டங்களை திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் வைக்க வேண்டுகோள் பாஜகவுக்கும் ஆர்

அட்டாரி பார்டர்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி தூதரகங்கள் கூடிய அதிகாரிகள் வெளியேற வேண்டும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் இங்கே வர வேண்டும் என்றெல்லாம் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் அதனுடைய பின்னணி நமக்கு தெரியாது நாட்டின் பாதுகாப்பு கருதி அரசு எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகளை நாம் விமர்சிக்க முடியாது திமுக கேளுங்க இப்படி ஒரு தாக்குதல் காஷ்மீரில் நடந்திருக்கிற நடந்திருக்கிற சூழலில் ஆளுநர் இங்கே துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துவரும் என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் ஒரு பதற்றத்தை உருவாக்க திட்டமிடுகிறார் துணைவேந்தர்களுக்கு தேவையற்ற ஒரு நெருக்கடியை உருவாக்குகிறார் துணைவேந்தர்களாக இருப்பவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு முடிவை எடுக்க முடியுமா ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இடையிலே பிரச்சனை இருக்கிறது ஆளுநர் அழைக்கிறார் அதில் பங்கேற்றால் முதலமைச்சரோடு முரண்படக்கூடிய தமிழ்நாடு அரசோடு முரண்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இதனால் யாருக்கு நெருக்கடி துணைவேந்தர்களுக்கு தான் நெருக்கடி அரசு அதிகாரிகளுக்குத்தான் நெருக்கடி இப்படி ஒரு நெருக்கடியை ஒரு உயர் பொறுப்பிலே இருக்கிற அதி உயர் பீடத்திலே இருக்கிற ஆளுநர் செய்வது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல இது முதலமைச்சருக்கு தருகிற நெருக்கடி அல்ல தமிழ்நாடு அரசுக்கு தருகிற நெருக்கடி அல்ல துணைவேந்தர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் ஆளுநர் தருகிற நெருக்கடியாக அமைகிறது அவர் இந்த மாநாட்டை கைவிட வேண்டும் துணை தலைவர் நம்முடைய வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதும் ஏற்புடையதல்ல அவர் இந்த நிகழ்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்றும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது